Hello guys, welcome to our channel. இது வந்து என்னுடைய இன்ட்ரடக்ஷன் வீடியோன்னு கூட வச்சுக்கலாம். இது என்னுடைய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கீழே இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிஸ்னஸ் வீடியோ தான். ஸோ ஓகேங்களா, நான் சின்னதாக வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட சின்ன முயற்சியில் ஸ்டார்ட் பண்ண ஒரு தொழில் தான், ட்ரெஸ் பிஸ்னஸ் தான். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற எல்லா சாரீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் சாரீஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்னை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய பேர் வந்து மீனா. நான் வந்து கோயம்புத்தூரில் மேரேஜ் ஆகி வந்திருக்கேன். ஈரோட்டில் எம்ஆர்ஜி ஸ்கூல் தெரியுங்களா? எம்ஆர்ஜி ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸோ என்னுடைய லைஃப் ஜேர்னி பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் வந்து ஸ்கூல் லைஃபு. ஸ்கூல் முடித்தோடனே அப்படியே மில்லுக்கு போயிட்டேன். மில்லு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். நான் எங்கே படித்தேன், என்ன வேலை செஞ்சேன், என்ன மில்லு, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் தனியாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ 6 வருஷம் மில்லில் தான் ஒர்க் பண்ணி அங்கேயே அலைன்ஸ் அப்பா அம்மா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுலேயே எனக்கு வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனோடனேயுமே நான் வந்து ரிலீவ் ஆகிட்டேன். ரிலீவ் ஆகி வந்து 6 மாதத்துலேயே எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி இப்போது 5 வருஷம் ஆகுது. 5 வருஷத்துல எனக்கு ஒரு பாப்பா இருக்கா. அவள் பேர் தான் வந்து அமலு. அவள் பேரில் தான் ஒரு யூடியூப் சேனல் வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து தனி பிஸ்னஸ் சேனல் வந்து இது வந்து உங்களுக்கு நான் என்னுடைய விளாக்ஸ் இதெல்லாமே ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் ஒவ்வொன்றா. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. பிடிக்கல அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் பாருங்கள். நேவி ப்ளூ கலரில் இது வந்து flower pot blouse, flower pot blouse. இது வந்து உங்களுக்கு சாரி பிளைனாக வந்துடும். இதுக்கு ப்ளவுஸ் வந்து இது இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். 400 ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எந்த சேரீ வாங்கினாலும் உங்களுடைய என்னோட சேனலில் எந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள். இப்போ செகண்ட் ஒன் வந்து க்ரீன் கலர். இதில் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. Green colour, third one pink colour. 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய் மட்டுமே. Free shipping all over Tamil Nadu, free shipping all over Tamil Nadu, 400 ரூபாய். பாருங்க, இதெல்லாம் வந்து செலிபிரிட்டி கிட்ட வாங்குனீங்கன்னா 500, 550 ரூபா சொல்லுவாங்கங்க. உங்களோட சின்னதாக நான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? பாருங்க, 400 ரூபா. ஒரு ப்ளூ கலர், இங்கு ப்ளூ சொல்லுவீங்க இல்லையா? இங்கு ப்ளூவில் இந்த சாரீ இருக்குது. ஜஸ்ட் 400 மட்டும்தான். ஸோ இதில் நாலு கலருமே அவைலபிளாக இருக்குது. இதில் ஏதாவது ஒரு கலர் பிடிச்சிருந்தாலும், ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா plain saree with velvet ப்ளவுஸுங்க. உங்களுக்கு வெல்வெட் ப்ளவுஸ் வெளியே வாங்கினாலே 150, 200 ரூபா வரைக்கும் வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபா மட்டும்தான். நம்மளது எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸும் நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபா மட்டும்தான். வெல்வெட் ப்ளவுஸோட வருதுங்க. பாருங்கள், வெல்வெட் ப்ளவுஸோட. இதுலேயும் வந்து நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் ஒன்று, இந்த கலர் கிரே கலருங்க. கிரே கலருக்கு நேவி ப்ளூ ப்ளவுஸ் வந்து மேட்சாக கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் ப்ரௌனுங்க, எல்லோ வித் ப்ரௌன். இதில் green with pattern green. Saree வந்து க்ரீன் கலர், லேஸ் க்ரீன் கலரில் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பேட்டன் க்ரீனில் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபா மட்டும்தான். இந்த சாரியுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்கள் இருக்கிறதுல நம்மளோட சேனலில் ஹை ப்ராஃபிட்டான ஒரு சாரீன்னா இதுதாங்க. நல்ல குவாலிட்டியான சாரீங்க. பாருங்க, இதோட ஜரிகை எல்லாமே ஒயிட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550, 550 ரூபா மட்டும்தாங்க. 550 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்க. 550 ரூபாய்க்கு இதில் மூணு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது க்ரீன் கலர் ஒன்று, பர்பிள் கலர் ஒன்று, ஹலோ, பர்பிள் கலர் ஒன்று, ஒரு ப்ளூ ஷேடுங்க. ப்ளூ ஷேடு வீடியோக்கும் இப்படி தான் இருக்கும், நேர்லேயும் இப்படி தான் இருக்கும். ஸோ வீடியோ கலரு தான் உங்களுக்கு நேர்லேயே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா மட்டும்தாங்க. 550 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான சாரீ உங்களுக்கு யாருங்க கொடுப்பா? நாங்கள் கொடுக்குறோங்க. இதில் மூணு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், மூணு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ மூணு கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சாட்டின் சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேஜில் 450 ரூபா மட்டும்தாங்க. சாட்டின் சாரியும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வச்ச ப்ளவுஸு யாருங்க கொடுக்கலாம் 450 ரூபாய்க்கு? நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஆனியன் கலருங்க, ஆனியன் பிங்க்கு. இது வந்து பர்பிள் கலர் ப்ளவுஸுங்க. இதுலேயும் ஃப்ளவர் டிசைன்ஸ் நிறைய கொடுத்துருக்கு. ப்ளவுஸ் தாராளமாக 1 மீட்டர் கண்டிப்பாக, எல்லா ப்ளவுஸுக்குமே 1 மீட்டர் கண்டிப்பாக வருங்க. இது வந்து ஆனியன் பிங்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலருங்க. க்ரீன் கலருக்கு பாட்டில் க்ரீன் கலர் ப்ளவுஸ். அடுத்து ஒரு கலருங்க. இது என்ன கலருங்க எனக்கு தெரியல, எக்ஸாக்டாக தெரியல, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 450 ரூபா மட்டும்தாங்க. 450 ரூபாய், அச்சோ சாரிங்க, 550ங்க. 550 ரூபாய்க்கு நீங்கள் சாட்டின் சாரீங்க. சாரி வந்து சாட்டின் சாரீ 550 ரூபாய்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். பாருங்கள், 550 ரூபாய்க்கு சொந்தமாக்கிக்கலாம். நான் ப்ரைஸ் தெளிவாக சொல்கிறேங்க, மாற்றி சொல்லியிருந்தேன்னா சாரி. 550 ரூபா மட்டும்தாங்க. சாட்டின் சாரி எம்ப்ராய்டரி ப்ளவுஸும் உங்களுக்கு 550 ரூபாய்க்கு நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் ஒன்று, தேர்டு ஒன்று, ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா sandal with coffee brown, sandal with coffee brown. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் ப்ளவுஸ் தான். இது வந்து சாரியும் அந்த ப்ளவுஸுங்க. இதுவும் உங்களுக்கு ஜஸ்ட் 350, 350 ரூபா. 350 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோங்க. 350 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ பாருங்கள், இதுலேயும் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இது ரெட்டுங்க, ஒரு குங்கும கலர் ஃபுல்லாக இல்லைங்களா, குங்கும கலர். ஸோ 350 ரூபாய், 350 ரூபாய், 350 ரூபாய், 350 ரூபாய். கூவ வேண்டியதாக இருக்குதுங்க நம்ம பொழப்பு. க்ரீன் கலருங்க, இந்த ஒரு பச்சை கலரும். ஸோ இதுவும் 350 ரூபாய்.
இது ஒரு பேட்டில் கிரீன், பேட்டில் கிரீன் பாச கலர் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டல் கலர் தான். ஆனால் சும்மா கலராக இருக்கிறவங்க வேர் பண்ணாங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதுவும் 350 ரூபா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும், இல்லை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா ரெண்டு ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. பாருங்க, இதுலேயும் ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளூலேயும் ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. இந்த குங்கும கலர்லேயும் ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைனராக இருக்கும், டிசைனர் ப்ளவுஸு. இதில் வந்து இது என்னது, இது என்ன என்னமோ சொல்லுவாங்களேங்க, எனக்கு மறந்து போச்சு, மறந்துருச்சுங்க. தெரியாதவங்க கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது இங்கே கொடுத்துருக்காங்க. ஓ, சாரீ பற்றி தெரியாமே நீ சாரீ வியாபாரம் பண்ண வந்துட்டியானால தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்க. நான் வந்து பாப்பாவை வீட்டில் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேங்க. யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. பாருங்க, இது வந்து திஸ் 430 ரூபாங்க. 430 ரூபா. சாரீ மெகந்தி கலருங்க, ப்ளவுஸு மெகந்தி கலர் ப்ளவுஸு. ஸோ இது வந்து 430 ரூபாய்க்கு இந்த ப்ளவுஸ் நாங்கள் உங்களுக்கு அவைலபிள் தருவோம். சாரீ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் வந்து purple colour saree, purple colour, ப்ளவுஸும் purple colour. Third one வந்து ப்ளூ கலர், ப்ளூ கலர். ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருங்க. Sorry, pink colour. இது வந்து பிங்க். இது ஒரு பிளாக் கலருங்க, பிளாக் சாரீ. இது ஒரு கிரீன், இது க்ரீனுங்க. ஸோ இதில் வந்து ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. ஆறு கலருமே ஒரு யூனிக்கான கலர்ஸ் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.